அதாவது நிழல் இல்லை, நிஜம் என்று சொன்னால் எங்கேயோ ஒரு சம்பவம் சின்ன ஒரு கருப்பொருளாக இருக்கும், அதை சுற்றி தான் கவிதை அமையும்.
நான் எடுக்கிற போட்டோலாம் கழுவுறது. இங்கே கழுவுறது வந்து அப்படியே போட்டோவை பார்த்து
ஆனால் நிறைய கவிதைகள் இருக்குது, அதெல்லாம் மக்களும் கொஞ்சம் குறைந்து விட்டார்கள். அதால் ரெண்டே ரெண்டு கவிதை இந்த காலத்துக்கு ஏற்ப.
இந்த தள்ளு கொஞ்சம் மூஞ்ச தெரியல.
தொடர்ந்து என்னுடைய கவிதை பார்க்கணுமெண்டா என்னுடைய கவிதை புத்தகம் இருக்குது. அதே போல் ஆனந்த ராகங்கள் என்று அதில் எல்லா அம்சமும் இருக்குது. வில்லுப்பாட்டு இருக்குது, நாட்டிய நாடகம் இருக்குது, கவிதை இருக்குது, பாடல் இருக்குது, எல்லாமே என்னுடைய ஆக்கம். தேவையானவர்களுக்கு இலவசமாக தருவேன். ஆனந்த ராகங்கள் என்ற ஒரு புத்தகம், அதே போல் கவிதை புத்தகம் யாரும் தேவையண்டா இலவசமாக தருவேன். இப்போ இல்லை கைவசம். ஆனால் ரெண்டு கவிதை ஒரு சாயம்பலுக்கு என்னென்னு சொல்கிற அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமின் நஞ்சு. ஆனால் நீங்கள் வேறு கவிதை வாசிக்கணுமெண்டா வாசிக்கலாம். ஆனால் இந்த ரெண்டும் தான் அவசரம். முதலாவது யாரென்று புரிகிறதா. யாரென்று புரிகிறதா ஒரு கவிதைக்கு எனக்கு ஒரு பின்புலம் இருக்கிறது. அதை வாசித்து விட்டு சொன்னால் தான் உங்களுக்கு விளக்கமாக இருக்கும். அதனால் யாரென்று புரிகிறதா. காலங்கள் உருண்டிடினும் கோலங்கள் மாறிடினும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு மாறாது இப்புவிதனில்.
மிஸ்ஸர் வீடியோ தானே.
காலங்கள் உருண்டிடினும் கோலங்கள் மாறிடினும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு மாறாது இப்புவிதனில். ஆயினும் மானிடானி வாதம் வம்பு வழக்கென்று உலையாமல், வாதம் வம்பு வழக்கென்று உலையாமல் பார்ப்போற்றும் மனிதனாய் நீ வாழ வேண்டாமா? பார்ப்போற்றும் மனிதனாய் நீ வாழ வேண்டாமா? கையினில் கையடக்க தொலைபேசி, கையினில் கையடக்க தொலைபேசி, காதினில் பூட்டிய கடிவாளம் இரண்டு, காதினில் பூட்டிய கடிவாளம் இரண்டு, வாயினில் நறுமணம் கமழும் ஊதுபத்தி, வாயினில் நறுமணம் கமழும் ஊதுபத்தி, தோளினில் தூங்கியழும் தோற்பை, தோளினில் தூங்கியழும் தோற்பை. யாரென்று புரிகிறதா நானிலமே உங்களுக்கு? வீதி இருமருங்கும் வீரனைப் போல் காவல் செய்வார், வீதி இருமருங்கும் வீரன் போல் காவல் செய்வார். பாவம் தனிய என்று பின்னால் சென்று உதவிடுவார். சேதம் யாருக்கென்று புரியாது அத்தருணம், சேதம் யாருக்கென்று புரியாது அத்தருணம். பாவம் பழிக்கு அஞ்சி பல வழிகள் கூறிடுவார், பாவம் பழிக்கு அஞ்சி பல வழிகள் கூறிடுவார். யாரென்று புரிந்திருக்கும் இப்போது உங்களுக்கு? போதை ஊட்டும் போதை வஸ்தை பொன்வாத்தாய் காத்திடுவார். பேதைகள் மாட்டிக்கொண்டால் பேரம் பேசி ஜெயிச்சிடுவார். வீண் வம்பு பல செய்து தம் வலையில் வீழ்த்திடுவார். வேதனை மிகுந்த வாழ்வை ஒரு நடியில் விசிறிடுவார். யாரென்று புரிகிறதா நானிலமே உங்களுக்கு? சின்னஞ்சிறிய பாலகர்கள் சிட்டாக பறந்து செல்ல விட்டீரா பாவிகள் நீர். சின்னஞ்சிறிய பாலகர்கள் சிட்டாக பறந்து செல்ல விட்டீரா பாவிகள் நீர், ஒடிக்கின்றீரே அதன் சிறகை, ஒடிக்கின்றீரே அதன் சிறகை. புண்ணியமாம் பாவம் போம் பண்ணுடனே பாடிவிட்டு, புண்ணியமாம் பாவம் போம் பண்ணுடனே பாடிவிட்டு, பாலியல் துஷ்பிரயோகத்தை விலைவாசி போல் ஏற்றிடுவார். பாலியல் துஷ்பிரயோகத்தை விலைவாசி போல் ஏற்றிடுவார். யாரென்று புரிகிறதா நானிலமே உங்களுக்கு? அண்ணா மாமா என்று அரவணைக்கும் குஞ்சுகளின் பிஞ்சு வதனங்களை கொஞ்ச மனம் பெறுமா? கெஞ்சி அவரோட கிடைக்கின்ற மிட்டாய் காட்டி வஞ்சகர் தம்பசியை போக்கிடுவார் நாள் முழுதும். சடங்கு சம்பிரதாயமெனில் கூட்டிடுவார் அவர் குழுவை. சடங்கு சம்பிரதாயமெனில் கூட்டிடுவார் அவர் குழுவை. சாந்தி அங்கே எல்லோருக்கும், சாந்தி அங்கே எல்லோருக்கும் வாந்தி பற்றி மறந்துடுவார். சாந்தி அங்கே எல்லோருக்கும் வாந்தி பற்றி மறந்துடுவார். பேந்த பேந்த குடித்த பியர் பெருநெஞ்சை நினைத்தவுடன், பேந்த பேந்த குடித்த பியர் பெருநெஞ்சை நினைத்தவுடன் பாய்ந்து வந்து பாய் முழுக்க பாயாசம் வார்த்திடுவார். பாய்ந்து வந்து பாய் முழுக்க பாயாசம் வார்த்திடுவார். யாரென்று புரிகிறதா நானிலமே உங்களுக்கு? மேற்போந்த செயல் இழுக்கு குற்றம் குறை அவமதிப்பு வேண்டுமாடா உன் வாலிபத்தில்.
எத்தனை மணி? 8:30.
மேற்போந்த செயலுக்கு குற்றங்குறை அவமதிப்பு வேண்டுமாடா உன் வாலிபத்தில்.
டீ 5 நிமிஷம். அடே இப்போ 5 நிமிஷம்.
வேண்டவே வேண்டாம். வெற்றிகள் பல பெற்று தமிழர் தம் கலாச்சாரம் தரணியெங்கும் மிளிரச் செய்ய உதவிக்கரம் நீட்டிடுவாய், உணர்ந்து நீ செயற்படுவாய்.
நீ சொல்லி முடிய 5 நிமிஷம். பாப்பா எத்தனை நிமிஷம்?
இது எப்பவோ எழுதின கவிதை, அதாவது நிறைந்த காலங்களுக்கு முதல். ஆனால் எனக்கு ஒரு அனுபவம் கிடைத்தது என்றால், ஒரு சபையிலே எனக்கு மனதிலே நினைவண்டபடியாக புத்தகம் இல்லாமல் அந்த கவிதையை ஒப்புவித்த சரணத்திலே இந்த சடங்கு சம்பிரதாயம் பலரை குழப்பிவிட்டது.
தம்பி